Praise Lord. Welcome to Pray with Samuel. இதை கேட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய கஷ்டங்களுக்குள்ளாகவும் கவலைகளுக்குள்ளாகவும் கடந்து போயிட்டுருக்கீங்க இல்லையா? கர்த்தர் இது எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கமும் இதற்கான ஆசீர்வாதத்தையும் உங்களுக்காக வைத்திருக்கிறார். தாவீது கடந்து போன கஷ்டங்கள் எல்லாம் தான் இழந்தவற்றை திரும்ப மீட்டுக்கொள்வதற்காக. யோபுட வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் தான் இழந்தவற்றை காட்டிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டார். யோசேப்பு பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சொப்பனத்தில் கர்த்தர் தமக்காக வைத்திருந்த எல்லா தரிசனங்களையும் நிறைவேற்றுவதற்காக. இயேசுவானவர் சிலுவையில பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை மீட்டுக் கொள்வதற்காக. இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் கவலைகளுக்குள்ளாக நீங்க கடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா கர்த்தர் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். கர்த்தரை நம்புங்க. டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட DM link கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பமானா உங்களோட பர்சனல் ப்ரேயர் ரெக்வஸ்ட்டை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.